இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்ன்ற ஐடியாவில் இருக்கீங்களா? அப்போ ஒரு மலை பிரதேசத்துக்கு போய் ரிலாக்ஸா நம்ம தங்கி அங்க தரக்கூடிய அந்த தரமான சாப்பாடு, அதுவும் டயட் ஃபுட்ஸை சாப்பிட்டுக்கிட்டு விதவிதமான மசாஜ் பண்ணிக்கிட்டு டாக்டரோட கைட்லைன்ஸ்ல வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கொல்லிமலை அப்படின்னாலே மூலிகைக்கு பெயர் போன ஒரு ஹில் ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சர்வ ஆயுர்வேதிக் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் ரெசார்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல மூணு, ஏழு, பதினாலு, இருபத்தொரு நாள்னு சொல்லிட்டு பல டைப்ல நம்ம இங்கேயே தங்கறதுக்கு ரூமும் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்க முடியும். கூடவே காலையில, மதியம், நைட்டுன்னு சொல்லிட்டு ராகி இட்லி, திணை பொங்கல், மூங்கில் அரிசி சாதம், நட்ஸ், சுண்டலு, மூலிகை சூப்பு, ஃப்ரூட்ஸ், ஜூஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டயட் ஃபுட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விதவிதமா நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்ப நம்ம ஒரு ஏழு நாள் இங்க தங்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில யோகா, வாழை இலை, மண் குளியல், இந்த ஆயில், மூலிகை பவுடரை யூஸ் பண்ணி தரமான மசாஜ், ஸ்ட்ரீமிங், அக்குபஞ்சர், கப்ளிங்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்டும் இங்க வந்து இருக்கு. அதாவது கேரளா போயிட்டு நம்ம அங்க பண்ணக்கூடிய ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது அத்தனையுமே நம்ம இந்த இடத்துல பண்ணிக்க முடியும். அதாவது வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, ஆயுர்வேதால சரி பண்ணக்கூடிய பல பிரச்சனைக்கு இங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. நம்ம இந்த கொல்லிமலை மூலிகை வாசத்தோட இயற்கை காத்த சுவாசிச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸா தங்கி நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த பல பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு சரியான இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா Sarva Ayurvedic health and wellness resort தான்.